ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாடு அரசுலேருந்து உங்களுக்கு டிஆர்பிலேருந்து உங்களுக்கு வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தமாக ஒரு நாலாயிரம் வேகன்சியோட வந்திருக்கு. ஸோ இந்த வேலைக்கு வந்து ஐம்பத்தேழு வயசு வரைக்கும் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். பர்மனன்ட் government job தான். ஸோ இதுக்கு சேலரி வந்து பாருங்கள், ஐம்பத்தேழாயிரத்துலேருந்து உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். இது இல்லாமல் அலவன்ஸ்லாம் வந்து வரும். ஃப்ரெஷர்ஸ் இந்த வேலைக்கு வந்து எலிஜிபிள் தான். Permanent government job. So last date வந்து பாருங்கள், டுவெண்ட்டி நைன் ஏப்ரலுக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து பாருங்கள், டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்ட்லேருந்து உங்களுக்கு டிஆர்பிலேருந்து உங்களுக்கு அஃபீஷியலாக நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கே வந்து பாருங்கள், டேட்டுமே கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா டுவெண்ட்டி நைன் ஏப்ரல் வரைக்கும் நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். மொத்தமாக ஒரு நாலாயிரம் வேகன்சி வந்து உங்களுக்கு வந்து வந்திருக்கு. இதில் ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து உங்களுக்கு எப்போ ஓப்பன் ஆகுது அப்படிங்கிற டேட்டுமே வந்து உங்களுக்கு வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. இம்பார்ட்டன்ட் டேட்ஸில் டுவெண்ட்டி எயிட் மார்ச் அன்றைக்கி தான் வந்து பார்த்தோன்னா நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ண முடியும். அன்னையிலேருந்து நீங்கள் டுவெண்ட்டி நைன் ஏப்ரல் வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். டென்டேட்டிவாக உங்களுக்கு எக்ஸாம் வந்து எப்போ இருக்குன்னா ஃபோர்த் ஆகஸ்ட் அன்றைக்கி உங்களுக்கான எக்ஸாம் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து பாருங்கள், இதில் வந்து மொத்தமாக ஒரு நாலாயிரம் வேகன்சி வந்து உங்களுக்கு வந்திருக்கு. இதில் சேலரி வந்து பாருங்கள், ஐம்பத்தி ஏழாயிரத்தி எழுநூறுலேருந்து ஒரு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரத்தி நானூறு வந்து உங்களுக்கான சேலரியாக வந்து இருக்கும். அந்த நாலாயிரம் வேகன்சி வந்து பாருங்கள் இங்கே பிரித்து கொடுத்துருக்காங்க. பேக்லாக் வேகன்சி வந்து ஒரு எழுபத்தி ரெண்டு வேகன்சி, ஷார்ட்ஃபால் வேகன்சி ஒரு நாலு vacancy, special recruitment presidency college வந்து பாருங்கள் ஒரு மூணு வேகன்சி, கரண்ட் வேகன்சி தான் வந்து பார்த்தோன்னா மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொரு வேகன்சி வந்து அதிகமாக வந்து இருக்குது கரண்ட் வேகன்சியில். ஸோ அது எல்லாமே இங்கே வந்து ஸ்ப்ளிட் பண்ணி கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒரு ஒரு சப்ஜெக்ட் வைஸாக உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா இங்கே வந்து வேகன்சி வந்து பாருங்கள் தனித்தனியாக வந்து ஷார்ட் ஃபாலுக்கு தனியாக, கரண்ட் வேகன்சி வந்து பாருங்கள் இங்கே ஏகப்பட்டது இருக்குது. கரண்ட் வேகன்சியில் தான் வந்து பாருங்கள் ஒரு ஒரு இதுக்கும் உங்கள் தனித்தனியாக இங்கே இருக்குது. பயோ கெமிஸ்ட்ரிக்கு தனியாக, ஸோ பயாலஜிக்கல் சயின்ஸ்க்கு, பாட்னிக்கு, ஸோ இங்கே வந்து பாருங்கள் பிளான்ட் பயாலஜிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. பயோடெக்னாலஜி, பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு ஒரு இருபது வேகன்சி, கம்ப்யூட்டர் சயின்ஸ்க்கு வந்து ஒரு இரநூத்தி நாற்பத்தி நாலு, கம்ப்யூட்டர் அப்ளிகேஷனுக்கு எழுபத்தாறு, கெமிஸ்ட்ரிக்கு வந்து பாருங்கள் இரநூத்தி அறுபத்தி மூணு, காமர்ஸ்க்கு வந்து பார்த்தோன்னா இரநூத்தி தொண்ணூத்தாறு. இந்த மாதிரி வந்து ஒரு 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 சப்ஜெக்ட் வைஸாக வந்து பார்த்தோன்னா இங்கே வந்து பார்த்தோன்னா தனித்தனியாக வந்து வேகன்சி இருக்குது. இங்கிலீஷ்க்குலாம் வந்து அறுநூற்றம்பத்தாறு வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஸோ டோட்டலாக வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து இந்த கரண்ட் வேகன்சி மட்டும் வந்து பாருங்கள் இங்கே ஓவராலாக வந்து எவ்வளோ இருக்குன்னு இங்கே கொடுத்துருக்காங்க. மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொரு வேகன்சி வந்து இங்கே வந்து ஒதுக்கியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து வேறு உங்களுக்கு வந்து ஸ்பெஷல் ரெக்ரூட்மெண்ட் பிரசிடென்சி இந்த மாதிரி வந்து தனித்தனியாக வேகன்சி எல்லாம் சேர்த்து ஒரு நாலாயிரம் வேகன்சி வந்து உங்களுக்கு வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமாக வந்து ஐம்பத்தேழு வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஏஜ் லிமிட் வந்து ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தேழு வயசு வந்து இதுக்கு அதிகபட்ச ஏஜ் லிமிட்டாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்குள்ளார இருக்கிறவங்க நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், நீங்கள் மாஸ்டர் டிகிரி வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும், அதில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நீங்கள் வந்து முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டி இந்த மாதிரி எம்பிசி டிஎன்சி பிசிஎம் இவங்க எல்லாருமே வந்து பார்த்தோன்னா ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஐம்பது சதவீதத்தோட நீங்கள் வந்து முடிச்சிருக்கணும் அந்த டிகிரியை, மாஸ்டர் டிகிரி அப்படிங்கிற மாதிரி இதில் வந்து உங்களுக்கு அதில் உங்களுக்கு குவாலிஃபிகேஷனோட உங்களுக்கு வந்து பாருங்கள் பர்சன்டேஜுமே இங்கே வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த குவாலிஃபிகேஷன் மட்டும் இல்லாமல் பார்த்தோன்னா நீங்கள் வந்து பாருங்கள் இதில் வந்து ஸோ நீங்கள் பிஹெச்டி நீங்கள் பண்ணியிருந்தாலுமே நீங்கள் அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைனா வந்து பாருங்கள் நீங்கள் வந்து மாஸ்டர் டிகிரி முடிச்சுட்டு ஸோ இங்கே கொடுத்துருக்கிற மாதிரி யூஜிசி இல்லைனா சிஏ சிஎஸ்ஐஆர் இதில் வந்து பார்த்தோன்னா நீங்கள் நெ நெட்டு வந்து நீங்கள் வந்து கண்டக்ட் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி தான் வந்து பாருங்கள், நீங்கள் எஸ்எல்இடி இல்லைனா நெட் இந்த மாதிரி நீங்கள் பண்ணியிருந்தாலும் நீங்கள் வந்து இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ பிஹெச்டி நீங்கள் முடிச்சிருந்தாலுமே நீங்கள் வந்து எலிஜிபிள் அப்படிங்கிற மாதிரி இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் டீட்டெயிலாக வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ how to அப்ளைல வந்து பாருங்கள், T R B dot T N dot G O V dot இந்த வெப்சைட்டில் வந்து நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் கரெக்டாக வந்து பாருங்கள், இதில் கொடுத்துருக்கிற மாதிரி இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக நீங்கள் ஸ்கேன் பண்ணி நீங்கள் வந்து அப்லோட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ அதாவது பேப்பர் ஒன், பேப்பர் டூ இந்த மாதிரி வந்து உங்களுக்கு எக்ஸாம் வந்து பாருங்கள், ரிட்டன் எக்ஸாம் வந்து இருக்கும். அது வந்து பாருங்கள், இதில் கொடுத்துருக்கிற மாதிரி பேட்டர்ன் படி தான் உங்களுக்கான எக்ஸாம் வந்து நடக்கும். ஸோ டோட்டலாக வந்து பார்த்தோன்னா இரநூத்தி முப்பது மார்க் உங்களுக்கான எக்ஸாம் இருக்க போது இன்டர்வியூ எல்லாம் சேர்த்து இரநூத்தி முப்பது மார்க் வந்து இருக்கும். ஸோ அதில் வந்து குவாலிஃபைங் மார்க் வந்து எல்லாமே வந்து பார்த்தோன்னா இங்கே கீழே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளோ மார்க் நீங்கள் எடுத்தால் குவாலிஃபை, வைவா வைஸ்க்கு வந்து எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிறதுலேருந்து சிலபஸ் வந்து பாருங்கள், உங்களுக்கு ஒரு ஒரு இதுக்குமே சப்ஜெக்ட் வைஸாக உங்களுக்கு வந்து சிலபஸ்மே வந்து உங்களுக்கு கீழே வந்து இருக்குது. இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக வந்து நீங்கள் ரீட் பண்ணி பாருங்கள். ஒரு ஒரு இதுக்கும் வந்து சிலபஸ் வந்து இங்கே தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. ரிட்டன் எக்ஸாமுக்கான வேகன்சி வந்து பாருங்கள், இங்கே தனித்தனியாக வந்து ஒரு ஒரு இதுக்குமே வந்து இங்கே வந்து பாருங்கள் வேகன்சி வந்து இங்கே பிரிச்சே கொடுத்துருக்காங்க. தனித்தனியாக ஒரு சப்ஜெக்ட்டுக்கும் எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. செலெக்ஷன் மெத்தடை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி நான் சொன்னதாக ரிட்டன் எக்ஸாமை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு இன்டர்வியூ வந்து இருக்கும் அப்படிங்கிறதையும் பாருங்கள் இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து லாஸ்ட்டாக நீங்கள் வந்து பார்த்தோன்னா யார் யாரெல்லாம் செலக்டாக இருக்கீங்களோ அவங்கள வந்து பார்த்தோன்னா வெப்சைட்டில் வந்து நாங்கள் பப்ளிஷ் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி இங்கே கொடுத்துருக்காங்க. நீங்கள் அஃபிஷியல் வெப்சைட்டில் போய் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். யார் யாரெல்லாம் ஷார்ட் லிஸ்ட் ஷார்ட் லிஸ்ட் ஆயிருக்காங்களோ அவங்களுக்கான லிஸ்ட்டு எல்லாமே வந்து பார்த்தோன்னா அந்த TRB வெப்சைட்டில் தான் உங்களுக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க. அது எல்லாமே இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷனுக்கான லிங்க்ஸ் வந்து நான் கீழே கொடுக்குறேன். விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.